இன்னைக்கு கூலி ரிலீஸ் ஆயிருக்கு. ஃபர்ஸ்ட் டேவே பார்க்குற வாய்ப்பு கிடைச்சது, பார்த்துட்டேன். ஸோ அதை பற்றி, அந்த படத்தை பற்றி உங்களுக்குலாம் சொல்லலாம் அப்படின்றதுக்காக தான் இந்த வீடியோ. படத்துல கதைன்னு எதுவுமே கிடையாது. ஆனால் நிறைய படத்துல கதை இல்லைனாலும் திரைக்கதையை மிகவும் சுவாரஸ்யமா நம்ம எதிர்பார்ப்புக்கு மீறி அமைச்சிருப்பாங்க. அடுத்து என்ன நடக்க போகுதுன்ற சுவாரஸ்யம் குறையாம ஆரம்பத்துல இருந்து இறுதி வரை பண்ணியிருப்பாங்க. அதே மாதிரி தான் மாநகரத்தை கூட எடுத்துக்கலாம். அவ்வளவு அற்புதமான இதே லோகேஷ் கனகராஜுடைய முதல் படம் மாநகரம். அதே போல கைதி, ரெண்டு படத்தும் பார்த்தீங்கன்னா ரொம்ப சுவாரஸ்யமா முதல்ல இருந்து இறுதி வரை அவ்வளவு நல்ல ஒரு கதை, திரைக்கதையா அதை அமைச்சிருப்பாரு லோகேஷ். அதுலயும் பார்த்தீங்கன்னா கதைன்னு பெருசா கிடையாது, ஆனா திரைக்கதை தான். ஆனா போக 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 அவருடைய படங்களுடைய திரைக்கதையோ சுவாரஸ்யம் குறைஞ்சிக்கிட்டே வருது. இந்த படத்துல சுத்தமா திரைக்கதை ரொம்ப மோசமா இருக்கு. ஒரு காட்சி கூட பிரமிக்கிற மாதிரியோ வியக்கிற மாதிரியோ எக்ஸைட் ஆகுற மாதிரியோ எதுவுமே கிடையாது. கதையில நிறைய குழப்பங்கள், நிறைய லாஜிக்கல் மிஸ்டேக்ஸு, எப்படா படம் முடியுன்ற அளவுக்கு ஜவ்வு மாதிரி இழுக்குது. ஃபர்ஸ்ட் ஹாஃப் ஓகே அப்படின்ற மாதிரி சரி, அடுத்தது செகண்ட் ஹாஃப்லயாவது இன்னும் விறுவிறுப்பு கூடும், இன்னும் நல்லா இருக்கும் அப்படின்னு எதிர்பார்த்தா செகண்ட் ஹாஃப் ஆரம்பிச்சு போது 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 எப்படா முடியும்னு இருந்தது. கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு மணி நேரம் படம் போயிட்டு இருக்க மாதிரி ஒரு ஃபீலே ஏற்பட்டது. ஸோ சுவாரஸ்யம் இல்லாத திரைக்கதை. அடுத்து ஆக்ஷன். இந்த படமே ஒரு ஃபுல் பேக் ஆஃப் ஆக்ஷன் தான். ஆக்ஷன் தான் மெயின். ஆனா இந்த மாதிரி ஒரு ஆக்ஷன் படத்துக்கு எப்படி ஒரு எழுபத்தி நாலு வயது முதியவரை இவங்க நடிக்க வச்சிருப்பாங்க? சரி, இது ஒன்றும் அவ்வளோ பெரிய சூப்பர் கதை கிடையாது. அதனால அந்த மாதிரியான ஒரு ஆக்ஷன் கதைக்கு ரஜினியை தேர்ந்தெடுத்திருக்க மாட்டாங்க. ஆனா ரஜினிக்காக படம் பண்ணும்போது ஏன் இவ்வளோ ஃபுல் பேக் ஆஃப் ஆக்ஷன்ஸ் வைக்கணும்? ஏன்னா அவரால் முடியவே இல்லை. அப்போ நம்ம எல்லாம் பாக்குறவங்கள எவ்வளோ குறைச்சி எடை போட்டிருக்காங்க. இன்னைக்கு உலகமே நம்ம கையில இருக்கு. நம்ம எவ்வளோ உலக படங்களை பார்த்துருக்கோம். அவன் அவன் உயிரை கொடுத்து ஆக்ஷன் காட்சிகள்ல காட்சிகள்ல நடிச்சிருக்கிறான். எந்த மாதிரி பிரமிப்பூட்டுற அளவுக்கு படங்கள் எடுத்துட்டு இருக்காங்க. சண்டை காட்சிகள் அப்படி இருக்கு இல்லையா? ஆனா இதுல பாத்தீங்கன்னா ரஜினி அவர்கள் நின்ற இடத்துல இருந்தே தான் சண்டை போடுறாரு. எங்கேயுமே நகர முடியல அவரால். முடியாது இல்லையா? எப்படியும் எழுபத்தி நாலு வயசு, முடியாது. வெறும் ரெண்டு கையை மட்டும்தான் ஆட்டுறாரு. மற்றபடி எந்த மூமெண்ட்டும் இல்லை அவர் பாடியில. அதுவும் அவருடைய எல்லா சண்டை காட்சிகள் எல்லாம் அவர் வேகமா நடக்கிறது, எல்லா காட்சிகளுமே வந்து ஸ்லோ மோஷன் தான். ஏன்னா சாதாரணமா காமிச்சா அவர் அவருடைய இயலாமை நிச்சயமா தெரிஞ்சிடும். அதனால ஸ்லோ மோஷன் தான். அதனால நம்பகத்தன்மை, கன்விக்ஷன்னு சொல்லுவாங்க இல்லையா, அது நமக்கு கிடைக்கல. அதனால காட்சிகள்ல ஒன்றி அதை என்ஜாய் பண்ண முடியல. இந்த படம் பார்க்கும்போதுதான் தக் லைஃப்ல கமல் எவ்வளவு அருமையா அந்த ஆக்ஷன் காட்சிகளுக்கு நியாயம் செய்திருந்தார் என்பது புரியுது. எவ்வளவு கஷ்டப்பட்டிருந்தாரு, ஆக்ஷன்ல எவ்வளவு அருமையா பண்ணியிருந்தாரு. Is great. வேற என்ன ஒரு படத்துல நாம எதிர்பார்ப்போம்? ஒரு எமோஷனல் கனெக்ட், ஏதாவது ஒரு ரெண்டு கேரக்டருக்கும் மூணு கேரக்டருக்குள்ள அந்த பாண்டிங், அந்த எமோஷன்ஸ், அவங்களுக்குள்ள உள்ள அந்த நட்பு, காதல், இரக்கம், பாசம், அந்த மாதிரி இதுல நிறைய அதற்கான வாய்ப்புகள் இருக்கு. ஆனா அதை பெருசா அழுத்தமா எந்த காட்சிகள்லையும் காமிக்கல. அது இந்த படத்துக்கான ஒரு பெரிய குறை. அதற்கப்புறம் பார்த்தீங்கன்னா பாடல்கள், எத்தனை பாட்டு தாங்க ஒரே மாதிரி கேட்க முடியும். அதுவும் வந்து ஹீரோ துதி பாடுற பாடல் எத்தனை படம் கேட்பதற்கும் ஒரே மாதிரி தான் இருக்கு. படத்துல பல லாஜிக்கல் மிஸ்டேக்ஸ் இருக்குன்னு சொன்னேன் இல்லையா, அதுல மிகப்பெரிய லாஜிக்கல் மிஸ்டேக்ஸ் வச்சுதான் இந்த படத்தினுடைய பேஸே அமைஞ்சிருக்கு. அதாவது ஒரு கிரிமேஷன் பண்ணக்கூடிய ஒரு சேரை கண்டுபிடிக்கிறார் sathyaraj. அந்த கிரிமேஷன் சேரை வச்சுதான் நாங்க வந்து கொலை பண்ற பாடியெல்லாம் கிரிமேஷன் பண்ணுவோம் அப்படின்னுட்டு வலுக்கட்டாயமா அவரை கூட்டிட்டு வந்து அவர்கிட்ட இந்த வேலையை ஒப்படைக்கிறதுக்கு என்ன ஒரு அவசியம் வந்ததுன்னே தெரியல. இவ்வளோ பெரிய எக்ஸ்போர்ட் இம்போர்ட் பண்ற ஒரு அண்டர் வேர்ல்ட் டான் கிரிமேஷன் பண்றதுக்கு என்ன அவசியம்? ஏன் அந்த பாடியை டிஸ்போஸ் பண்ண வேற வழியே இல்லையா? இதுதான் வழியா? அதற்கு ரிஸ்க் எடுத்து sathyaraj ஃபேமிலியை போய் அவங்க டிஸ்டர்ப் பண்றது சுத்த பைத்தியக்காரத்தனமா இருக்கு. ஸ்ருதிய வில்ல பப்ளிக்கா கையை கட்டி ரோட்ல கூட்டிட்டு போறது, விக்ரம்ல எப்படி ஏஜென்ட் டீனா ஒரு ஆக்ஷன் சீக்வன்ஸ்ல இறங்கி அடிப்பாங்க இல்லையா, அதே மாதிரி இதுலயும் ஒரு பெண் வில்லி அவங்க வந்து ஒரு ஸ்டண்ட் பண்ணி எல்லாரையும் காலி பண்ணுவாங்க. அதெல்லாம் சுத்தமா நம்புற மாதிரியே இல்லை. ஏன்னா அதுலயாவது ட்ரெயின்டு ஏஜென்ட் அவங்க, ஆனா இவங்க ஒரு சாதாரண போலீஸ் ட்ரைனி தான். ஸோ இதெல்லாம் வந்து வேணும்னே புகுத்துன மாதிரி இருக்கு. லாஜிக்கலாகவும் சுத்தமா அது சரியில்லை. இந்த மாதிரி இன்னும் பல லாஜிக்கல் மிஸ்டேக்ஸ் இருக்கு படத்துல. சரி, அடுத்து நடிப்பை பத்தி பார்க்கலாம். சூப்பர் ஸ்டார் ரஜினி அவர்கள் ஆக்ஷன் காட்சிகளை தவிர பார்த்தீங்கன்னா is okay good. நடனம் கூட கொஞ்சம் சிரிப்பு வந்தாலும் இந்த வயசுக்கு ஆடுறாரே அப்படின்னு நினைக்கும் போது பரவாயில்ல அப்படின்னு தோணுது. அதனால தாங்க சொல்றேன், அவரு இந்த வயசுக்கு ஏற்ற மாதிரியான கேரக்டர்ஸ் பண்ணா நிச்சயமா அவரால் முடியும், நல்லா இருக்கும். அடுத்து அவருக்கு அடுத்தபடியா பாத்தீங்கன்னா soubin.
ஸ்ருதி, sathyaraj, சார்லி இவங்க தான் ஓரளவுக்கு இயல்பா கொஞ்சம் நம்ம அப்படி உத்து கவனிக்கிற மாதிரி பண்ணியிருக்காங்க. மற்றபடி யாருமே வாவ் அப்படின்னு சொல்ற மாதிரி இல்லை. அவங்க தான் நடிச்சாகணும் அந்த பாத்திரத்துக்குன்ற அளவுக்கு அவங்க அழுத்தமா எதுவுமே அந்த கேரக்டர்ல பண்ணலை. ஒரு மார்க்கெட்டிங் வேல்யூக்காக தான் amir khan, nagarjuna, Upendra எல்லாரையும் சேர்த்துருக்காங்களே தவிர அவங்க டேலண்ட்டை வெளிக்கொண்டு வர அளவுக்கு காட்சிகள் இந்த படத்துல இல்லை. ஒரே ஒரு சூப்பர் விஷயம் அனிருத்துடைய பிஜிஎம் தாங்க, அடிச்சு தூள் கிளப்பியிருக்காரு, அதை நம்ம பாராட்டலாம். அதை தவிர இந்த படம் வந்து ஒரு காலி பெருங்காய டப்பா தான். லோகேஷ் அவரால் மற்ற ஜானர்லாம் படம் பண்ணவே தெரியாதுன்னு நினைக்கிறேன். ஒரே ஜானர்ல புளிச்ச மாவையே வச்சுக்கிட்டு இன்னும் எத்தனை காலத்துக்கு டிசைன் டிசைனா தோசை சுட போறாருன்னு தெரியல. அடுத்தது ரஜினி சார் கிட்ட ஒரு ரெக்வெஸ்ட், உங்களுக்கு இருக்கிற இந்த மார்க்கெட் வேல்யூவை பயன்படுத்தி ஒரு நல்ல படம் கொடுங்க சார். உங்க வயசுக்கு ஏற்ற மாதிரி உங்களால என்ன முடியுமோ அந்த மாதிரி அதை வச்சுக்கிட்டு ஒரு நல்ல கதையம்சம்குள்ள ஒரு படம் கொடுங்க. உங்ககிட்ட இருந்து அதை தான் நாங்கள் எதிர்பார்க்குறோம். நன்றி, வணக்கம்.